ஒரு 2 வருஷமாக இந்த தொழிலில் இருந்திருக்கான், 2-3 வருஷமாக என்னவோ இதை வரைக்கும் வாங்கி சாப்பிட்ருக்காங்க.
சார் ஆனால்
ஒரே நிமிஷம். அப்போ நம்பிக்கையானவன் நல்லா இருந்திருக்கு, அதனால் இவன்கிட்ட போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வாங்கி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே தெரியுது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கலர் வித்தியாசமாக இருந்தால் மட்டும்தான் சார். நாங்களே நிறைய ப்ராஜெக்ட்ஸில் என்ன பண்ணுவோம், இந்த மக்களுக்காக இந்த மருந்து கம்பெனிகள் கூட கலர் கோடிங் தான் கொடுப்பாங்க. அதுக்கு தான் கலர் கோடிங்கை கொடுக்கறது. இது சிகப்பில் இருக்கணும், இது வெள்ளையில் இருக்கணும், இது ஆரஞ்சில் இருக்கணும், இது பச்சையில் இருக்கணும். நான்வெஜ்னா சிகப்பில் இருக்கு, வெஜ்ஜுனா க்ரீனில் இருக்குது. அது ஏன் பாமர மக்களுக்கு, குடிக்கிறவங்கெல்லாம் பாமர மக்கள். அப்போ அந்த இதை வாங்குறப்பவே சிகப்பில் இருந்ததுன்னு வைங்க, என்னடா சிகப்பாக இருக்குது, வெள்ளையெல்லாம் இருக்கணும்னா வாங்க மாட்டான். அப்போ ரெண்டும் ஒன்றா ஒரே தண்ணி மாதிரி தான், நம்ம வாட்டர் குடிக்கிற இந்த தண்ணி மாதிரி தான் இருக்குது. அவன் 2 வருஷமாக ஒரு கிரெடிபிள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கான். ஸோ அதனால் நம்பி குடிச்சா இதுதானே விதிங்கிறத. அப்போ இங்கே போனால் நல்லாயிருக்கும், வாங்கி குடிக்கிறான்னா அவனுக்கு தெரியல, அவனுக்கு வாங்கினது வேஸ்ட்டாக போயிடும். சரி மெத்தனால்னு தெரிய வந்திருக்குன்னு வைங்களேன், தூக்கி எறிஞ்சிருவான், தூக்கி எறியணும். ஆனால் ஐயோ அவனுக்கு வித்தியாசம் தெரியாது. உடனே இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கானது போகிறதுக்கு, ரொம்ப ஓல்டானது போகிறதுக்கு கொஞ்சம் அதிகம் தண்ணிகள், ஐயோ மெத்தனால் கையில் பட்டாவே போச்சு சார், அது பார்க்க கூட முடியாது. அப்படிப்பட்டதை வாங்கி ஊற்றுனா அப்புறம் இப்படி தான் ஆகும். அது வந்து தெரிஞ்சு பண்ண வாய்ப்பில்லை. அதனால் யாரையும் குறை சொல்லி வாய்ப்பில்லை. இனிமேல்ட்டு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எஜுகேஷன் பண்ணணும். கவர்மெண்ட்டு நடவடிக்கைகள் எடுத்து இதை அதிரடி ஆக்ஷன்ஸில் இறங்கி இது மெத்தனால் மட்டும் சப்ளை பண்ணுற அந்த செல்லர்ஸ் பாயிண்டில் அடைக்கணும் சார். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுதான் வழி. அவங்க படித்தவங்க, கெமிக்கல் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறாங்க, செல்லரு ஜிஎஸ்டி எல்லாம் கட்டுவாங்க. அவங்க வந்து மெத்தனால்னு எவன் கேட்டாலுமே யார் கேட்குறா என்னன்னு ஒரு 3 வெரிஃபிகேஷன் அது வைக்கணும். யார் கேட்டால், இப்போ நீங்களே வந்து கேட்குறீங்க, எதுக்கு கேட்குறீங்க, என்ன அது உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க, அப்புறம் ஒரு கவுண்டர் வெரிஃபிகேஷன், நான் எங்கள் சைடாக இன்னொரு வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான். அதுவும் அமௌண்ட் நிறையா கொடுக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் கொடுக்கணும். எதுக்கு வாங்குற, நீ என்ன தொழில், பெயிண்டிங்கில் அது கலக்கிறது, இதுக்கு தோல் உற்பத்திக்கு அது கலக்கிறது. இப்போ நீங்கள் கேட்குறீங்கன்னா நீங்கள் அந்த ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்களா? இல்லை இல்லை, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு? இப்படி இப்போ நான் படிச்சிருக்கேன், நான் ஃபேக்ட்ரி ஓனர் செல்லர்னா நான் இவ்வளோ கேட்டு டிஸ்கரேஜ் பண்ணணும். என்னைய கேட்டால் அவங்களே கூப்பிட்டு தண்டிக்கணும். ஏன்டா கொடுத்த தெரியாதவனுக்கு போய் இவ்வளோ பெரிய மெத்தனால் இதை இவ்வளோ லிட்டர் ஏன்டா கொடுத்தா இது நடக்கவே வாய்ப்பில்லை. கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், அதுக்கு அடுத்தது அமிலச்சாராயம். இது வந்து அமிலத்தை குடிச்சிருக்காங்க, அமிலத்தை தான் இவங்க விஷங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ விஷச்சாராயம்னு சொல்கிறத விட அமிலத்தை குடிச்சா அப்புறம் அப்படி தான் ஆகும். கள்ளச்சாராயங்கிறது கவர்மெண்ட் இல்லீகலாக தெரியாமல், ஆனால் அது சாப்பிட்டது யாரும் அவ்வளோவா இதாகிற மாதிரி தெரியல. அது என்ன கொஞ்சம் இதாக இருக்கும், அதையும் இதையும் போட்டு பண்ணுவாங்க. ஆனால் ஓரளவு போய்கிட்டு தான் இருக்கும், வருஷக்கணக்கில் அதெல்லாம் போய்கிட்டு தான் இருக்குது. பட் இது வந்து அமிலச்சாராயம், அதை தான் இவங்க விஷச்சாராயம் லோக்கலில் சொல்கிறாங்க. பட் விஷச்சாராயம்னா மக்கள் என்ன விஷத்தை கலந்துட்டான், ராட் பாய்சனை கலந்துட்டான், அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அது கிடையாது. மெத்தனாலுங்கிறது பியூர் ஆசிட் மாதிரி, அது ஆல்கஹால் தான் சொல்லுவாங்க சார். மெத்தனாலுக்கு வந்து பேர் மெத்தைல் ஆல்கஹால்.
எத்தனால் அதுதான் நம்ம பெட்ரோலில் கலக்கிறது. E20 அந்த பெட்ரோல் இப்போ வந்துருச்சு, 20% கலந்து விற்கலாம். அது அது இந்த எத்தனால் கலந்தது தான் ரம்மு, விஸ்கி, பிராண்டி, பியரு இதில் எல்லாமே எத்தனால் தான் கலக்கிறாங்க. அது ஆனால் 4%, 8%, 40% மேக்ஸிமம். இது ரம்மு விஸ்கிலாம் ஸ்மாலு 40% நல்ல வால்யூம், எவ்வளோ வால்யூமில் இருக்கோ அதில் 40% அது இருக்கும். அது சார் அப்போ என்ன அர்த்தம்? இவங்க அந்த 40%ங்கிறது இதில் வந்து 60-70%க்கு மேலே இருந்திருக்கும். அது எத்தனால் இருந்தாவே பிச்சுக்கும். மெத்தனால்ங்கிறது 5% இருந்தாவே தொலைஞ்சிது. அப்படி இதெல்லாம் வெந்து ஓட்ட போட்டுரும். உள்ளே போனோன்னே ஒன்றுமே பண்ண முடியாது. அதை எப்படி தெரிஞ்சு குடிக்க முடியாது. நம்ம நீங்களே பார்த்துருக்கலாம், கிராமத்தில் எப்படி குடிக்கிறான். வாங்கினோடனே அப்படியே பாரில் உட்காந்து அப்படியே மெதுவாக சிப் பண்ணுறானுங்களா? வாங்கினா அப்படியே போட்டுறானுங்க. உள்ளே போனதுக்கப்புறம் நீ வாமிட்டு பண்ணலாம், ஒன்றுமா வாமிட்டே பண்ண முடியாது சார், வராது. உடனே ஓட்ட போட்டுரும். ஆசிட்டை குடிக்கிறதுக்கு சமம் அது. தெரியாத குடிச்சிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? ஸோ இது விதியில் தான் நான் சொல்லி நிற்பேன். இனிமேல்ட்டு வந்து எங்கே இதை டோட்டலாக நிறுத்தணும்னா சப்ளையர், செல்லர் அவங்க 3 தடவை வெரிஃபை, OTP வருதுல்ல, அது மாதிரி 3 தடவை வெரிஃபை பண்ணி ஒரு பேரல் கொடுக்குறனா கூட ரொம்ப கெடுபிடி பண்ணி கொடுக்கணும் மெத்தனாலை மட்டும்.
விதியை வந்து மதியால வெல்லலாம்.
இப்போ நான் மதியானம் வெல்றதுக்குன்னா வழி சொல்கிறேன்.
வாங்குறான்ல, இல்லை இல்லை மெத்தனால வந்து வாங்குறான்ல, அவன் அதிகமாக பணம் கொடுத்துட்டா வாங்கிட்டு போகிறான்.
வாங்கிட்டு போகிறான். ஆனால் சேல் இப்போ நம்ம ஊர் டேக்ஸ் இது செல்லர் அந்த இது ட்ராக் ரெக்கார்டு கலெக்ட் பண்ணுறாங்களே, அவங்க பார்த்தாங்கன்னா யாருக்கு விற்றா என்னங்கிறது தெரிஞ்சிடும்ல. எதுக்கு இதை வாங்கினவன் ஃபேக்ட்ரி வச்சுருக்கானான்னு பாரு, லெதர் ஃபேக்ட்ரி வச்சுருக்கானா பாரு, அவனுடைய மந்த்லி டிமாண்ட் என்ன, இந்த மாதம் மட்டும் ஏன் நாலு பேரல் தான் மாதம்னா இந்த மாதம் மட்டும் ஏன் 9 பேரல் வாங்கினா, ஏன் 5 பேரல் எக்ஸ்ட்ரா வாங்கினா, அங்கே ஒன்றும் அப்படி இல்லையே சார். ரொம்ப ஈஸி சார். எங்கேருந்து வருது, ஏன் கொடுத்த, இதை வெரிஃபை பண்ணியா இல்லையா, வெரிஃபை பண்ணல அப்போ நீ வா, தெரிஞ்சா கொடுத்துருக்க, பைசா அதிகம் கொடுத்தா அவனோட மந்த்லி டிமாண்ட் உனக்கு தெரியுமா? அதெல்லாம் சாதாரண அவ்வளோ சாதாரண வாங்கிட முடியாது, லோக்கல் மார்க்கெட்டில் கிடைக்காது. அது போய் நீங்கள் ஃபேக்ட்ரியில் சொல்லி தான் வாங்கணும். அவன் அப்படி தப்பாக காசுக்காக விற்றானா அது வந்து சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி பக்கெட்டில் தண்ணியை பிடிச்சி பாலில் கலந்த மாதிரிலாம் விற்க முடியாது. ஃபேக்ட்ரியிலேருந்து உஷாராக எடுத்தால் தான் முடியும். அப்போ ஃபேக்ட்ரியோட ஸ்டோரேஜ்லேருந்து அவன் திருடிட்டு தான் அவன் ஃபேக்ட்ரியிலேருந்து எடுத்தாலும் தெரிஞ்சு போயிருங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் அது மாட்டிக்குவாங்க. ஸோ அதனால் இதுதான் விதியை மதியால வெல்றது.
அப்போனா அரசு வந்து புதிய விதியின் கொள்படி, அதாவது வந்து புதிய நடைமுறை வந்து வகுக்கணும்.
மெத்தனால் சேல்ஸுக்கு மட்டும் வகுக்கணும். ம்
உங்களுடைய சமூக பார்வையில் இந்த நடந்த சம்பவம் இருக்குல்ல, அதை பற்றி என்ன சொல்ல வர்றீங்க?
ஆ ம் அந்த
சமூக ஏற்கனவே இது வரைக்கும் பேசுனது பொருளாதார பார்வையில் பேசுனீங்க, இப்போ சமூக பார்வையில் சொல்லுங்கள்.
ஆமாம், அறிவியல் பார்வையில், பொருளாதார பார்வையில் பேசினேன், சமூக பார்வையில் எஸ் இது நடந்ததுக்காக மிகவும் வருத்தம்.
பேசுங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சதுக்கு என்ன சார் அறிவியல்?
ம் இல்லை, நான் சொன்ன கிளாரிஃபிகேஷன் அறிவியல் சொன்னேன்.
அதுக்கு அது ஆ சரி.
மெத்தனாலுக்கு எத்தனாலுக்குள்ள டிஃப்ரென்ஸு எவ்வளோ இது, அது பேர் ஓரளவு சேமாக இருக்குது, பார்க்கறதுக்கும் ஒரே கலரு, ஒரே வாசம், அதனால் நினச்சி குடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது அறிவியல் கலந்த பாயிண்ட் இப்போ சொல்லியிருக்கோம்.
ஆ
இப்போ சமூக பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அத்தனை பேருக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தெரிஞ்சே நடந்திருக்கிற மாதிரி தான் தோணுது. எல்லாரோட துணையும் ஒரு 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 துணைனா ஓப்பன் சப்போர்ட் இல்லை, கண்டும் காணாமல்.
யாரா
இப்போ சார் டாஸ்மாக்கு கவர்மெண்ட் நடத்துது, அதில் அந்த பர்மிட்டட் இதுதான் போடுவாங்க, நல்ல சப்ளையர் தான் வாங்குறாங்க. ஸோ அது இப்போ டாஸ்மாகோட விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க லோக்கலாக போய் வாங்குறாங்க. நீங்கள் வாங்க சொல்ல, கவர்மெண்ட் வாங்க சொல்ல, யாரும் சொல்ல. இப்போ அவன் வந்து 10ஆம் கிளாஸ் கிடையாது, 5ஆம் கிளாஸ் கிடையாது, ஏஜ் வந்து 10 கிடையாது, 10 வயசு கிடையாது. இப்போ நல்ல வயசானவன் தான் தெரியுது, இது போனால் இது சாப்பிட்டா இதாகும்னு தெரியுது. அந்த நம்பிக்கை துரோகம் நடந்துருச்சு, அவ்வளோதான். 2 வருஷமாக இவங்ககிட்ட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அதனால் கரெக்டாக தான் இருக்குன்னு நம்பி வாங்கி சாப்பிட்டாங்க. அன்னைக்குன்னு அதுதான் சார் டிசாஸ்டருங்கிறது. டிசாஸ்டருக்கு வந்து 7 கெட்டது அடுத்தடுத்து நடக்கணும் எங்கள் டிசாஸ்டர் தியரி பிரகாரம். அதே மாதிரி நல்லதுனாலும் 7 நல்லது அடுத்தடுத்து நடக்கணும், அப்போ தான் ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்கும். தெரியும்? ஒரு பிளேன் ஆக்சிடென்ட் நடக்குது இல்லைங்களா, அன்னைக்கு எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த பிளேன் புறப்படுறதுக்கு முன்னாடி இருந்து அன்னைக்கு ஒரு 7 இன்சிடெண்ட்டு ஓப்பன் ஆகிருக்கும். அந்த ஒரு டெவில் இருந்து அதை ஓப்பன் பண்ணுற மாதிரி அப்படி ஓப்பன் பண்ணிட்டே போகும். அதாவது 7 இன்சிடெண்ட்டுன்னு சொல்லலாம். அதான் பைனரி சார், ஒரு விஷயம் நடக்கும் அல்லது நடக்காது, சரிங்களா? இப்போ இதில் ஒரு லாக் மட்டும் நான் சொல்லிடுறேன் பாருங்க. அன்னைக்கு வாங்க போனாங்கல்ல, சரி ஏதோ பாண்டிச்சேரியிலேயோ எங்கேயோ சொல்கிறாங்க, அன்னைக்கு அந்த சப்ளையர் மட்டும் இல்லைன்னு வைங்க, போனால் வாங்கணும்னு போனால் இல்லை அப்படின்னா அது ஒரு பிரேக் ஆயிடுச்சுல செயினில், கரெக்டாக. இவனுக்கு ஒரு டிமாண்டு தேவைப்பட்டிருக்கு, அது ஒன்று. அடுத்தது அவன் வந்து ஒரு ஆளை கூப்பிட்டு நீ போய் வாங்கிட்டு வான்ருக்கான், அவன் வேற இருந்திருக்கான், அது ஒன்று. ரெண்டாவது நடந்துருச்சா. 3 இவன் தேடி போன இது வந்து கொடுத்துருக்கான், அவன் அன்னைக்கு லீவில் போயிருந்தான். அங்கே தான் நான் சொல்கிறேன், கடவுள் வந்து நமக்கு இல்லைன்னா மேலேருந்து தெரியுமே, கடவுளுங்கிற ஒருத்தர் இருந்திருந்தா இதை பிரேக் பண்ணலாமே. இவன் வந்தானா கேட்க போகிறான், இதை வாங்கிட்டு போனால் 100 பேருக்கு மேலே சாவானுங்க, அது வேண்டாம், இவனை ஊருக்கு போக சொல்லுவோம், வைத்த வழி வர சொல்லுவோம், வைத்தால போய் இவனை வீட்டில் உட்கார சொல்லுவேன்னு சொல்லியிருந்தா, இவன் வந்து கேட்டோன்னே அவர் இல்லை சார் நாளைக்கு வாங்கன்னு இருந்தாலும் செயின் பிரேக் ஆயிருக்குமே, இருந்திருக்கான்.
அநியாய வேலைகளுக்கு கடவுளை ஏன் இழுக்கிறீங்க?
இல்லை இல்லை, கடவுள் இருக்குல்ல சார். இப்போ கடவுள் நீங்கள் நம்புனா, நான் அன்னைக்கே சொன்னேன் என்னுடைய இதில், கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் அதான் நம்ம சொல்கிற மாதிரி பேய் பிசாசுன்னு ஒன்று இருக்கணும். காயின் ஒரு சைடு காயினை காமிக்கிறேன், ஒரே சைடு உள்ள காயினை காமிங்களா? நல்லதுன்னு இருந்தால் கெட்டதுன்னு இருக்கும், இரவுன்னு இருந்தால் பகல்னு இருக்கும், சரிங்களா? கடவுள்னு இருந்தால் ஒரு பேய் பிசாசுன்னு ஒன்று இருக்கும், அது நம்பிக்கை, அவ்வளோதான். இப்போ கடவுள் நான் சொல்லலை, பிசாசு அவனை வந்து இருக்க வச்சதுன்னு வச்சுக்கோங்க, அப்படி எடுத்துக்கோங்க, சரியா? சரி, அப்படி இருக்க வச்சுட்டாரு.
வெயில்னு ஒன்று இருந்தால் மழைன்னு ஒன்று இருக்கும்,
மழை கரெக்டாக சொல்லிட்டீங்களே, வெயில் இருந்தால் மழைன்னு ஒன்று இருக்கணும், இருட்டுன்னு ஒன்று இருக்கணும், இல்லைன்னா இருட்டோட அருமை தெரியாது.
வெளிச்சம்னு ஒன்று இருந்தால் இருட்டுன்னு ஒன்று இருக்கும்.
அது மாதிரி கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் பிசாசுன்னு ஒரு பிசாசு இருந்தால் தான் கடவுளோட அருமை தெரியும். அந்த பயம் இருக்கிறனால தான் கோயிலுக்கு போகிறோம். ஏய் அங்கே போகாத, இருட்டு பிசாசு பிடிச்சின்னு குழந்தைங்களை பயமுறுத்தி வளர்த்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கு.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்கள்.
அது என்னன்னா விதியில கொண்டு போய் நிறுத்துறேன். இந்த 7 நடக்குதுல்ல சார், 7 நடக்கணும்னா
ஏழு தீ இது போன்ற சம்பவங்கள்லாம் இதோடு நிறுத்தி போயிடணும் சார்.
அப்போ அதான் மதியானம் வெல்றது, அதுதான் ஸ்விஸ் அதுக்கு வந்துடுறேன்.
ஏன்னா கொரோனா காலத்திலேயே 28 சடலங்களை வந்து ஒரே நேரத்தில் எரிச்ச வரலாறு கிடையாது.
ஸ்விஸ்
இந்த சம்பவத்தில் சார் ஒரு சடலத்தை கொண்டு போனாலே நமக்கு என்ன பாடுபடும்.
கிடையாது, இங்கே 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 பண்ணியிருக்காங்க. ம், என்ன பாடுபடு.
தொடர்ந்து வந்து ஒரு கோமிக ஆற்றங்கரையில் 28 சடலங்களை வச்சு எரிக்கிறப்ப நினச்சி பாருங்க.
ம், இப்போ நாம் துக்கம் விசாரிக்க போனால் கூட எந்த வீட்டுக்கு போய் விசாரிக்கிறது, எதை விசாரிக்கிறது, யார்கிட்ட போய், அப்படி தான் தெரியும்
இது போன்ற நிகழ்வு இதோடு நிறுத்தணும் சார். 7 முறையில் வேணாம், ஒன்று ஒரு முறை தாங்க முடியல சார்.
சார். 2 பாயிண்ட்டு நான் ஒரு சொல்யூஷன் ஆல்ரெடி சொல்லிட்டேன், சரிங்களா? ஒன்று வந்து supplier of methanol, producers of methanol எல்லாரையும் பார்த்து அவங்க ட்ராக் ரெக்கார்டை பிடிச்சி என்னென்ன பண்ணுறாங்க, எவ்வளோ ஸ்டாக் இப்போ கையிருப்பு இருக்குது, யார் யாருக்கு நீ விற்கிற, இனிமேட்டு ஒரு பேரல் விற்றாலும் 3 வகையான வெரிஃபிகேஷன், கவர்மெண்ட்டுக்கிட்ட அப்ரூவல் வாங்கணும், இது வாங்கணும், கொஞ்சம் டைட்டன் பண்ணால் வெளியில் போக வாய்ப்பே இல்லை. இந்த கலாச்சாரம் தயாரிக்கிறாங்களா அவங்க மெத்தனால்லாம் தயாரிக்கவே முடியாது, செயற்கையாக உற்பத்தி பண்ணவும் முடியாது, வாங்கி தான் கலக்க முடியும். வாங்குற இடத்துல செக்கை வச்சுட்டா நடக்கவே நடக்க வாய்ப்பில்லை. எத்தனால் அது கிடைக்கிறது, இந்த கரும்பு சாறை ஊற போட்டு அதை ஊற போட்டு அதை பண்ணி அதை பண்ணி வர்றது அது எத்தனால். அது பெரிய அளவில் பண்ணால் ஃபேக்ட்ரியில் தான் பண்ணணும், இந்த சர்க்கரை ஆலைகளில் கிடைக்கும். அது கவர்மெண்ட்டே வாங்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வாங்கி டாஸ்மாக் சென்ட்ரல் நம்ம கவர்மெண்ட்டு பண்ணுறதுலையே 8% 10% அந்த மாதிரி கலக்குறாங்க. அதுக்கு பேர் ட்ரிங்கபிள் ஆல்கஹால், சாப்பிடக்கூடிய ஆல்கஹால்னு சொல்கிறாங்க. அது கவர்மெண்ட்டே சொல்லுது, சயின்டிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அளவோடு இருக்கணும், அந்த வால்யூமில் இருக்கணும். அதில் தான் நான் இன்றைக்கி ஒன்று சொன்னேன், அந்த விஸ்கி அதில் 40% ஆல்கஹால் இருக்குது, எத்தனால் இருக்குது தெரிஞ்சு. ஆ ஆ
திருவள்ளுவர் கல்லுள்ளாமையே வேணாம்னு சொல்லியிருக்காரு.
கரெக்டு கரெக்டு.
கல் இருக்குங்கள, கல்லே வந்து உண்ணக்கூடாது.
ஆ ம்
அதை வந்து எந்த வடிவத்தில் வந்து நம்ம வந்து கல்லை சாப்பிட்டாலும் அது போதை போதை தான்.
ம் போதும் போதும் தான், கரெக்டு தான். ஆமாம், ஆ ஆ
ஆனால் கல்லில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான வந்து மாறுபட்ட கருத்து நிலவும். சில பேர் வந்து அது வந்து நல்லதும்பாங்க, சில பேர் கெட்டதும்பாங்க.
இருக்குது இருக்குது சார். ஆமாம், கெட்டதுங்குவாங்க.
ஆனால் வந்து எந்த வடிவத்தில் வந்து அது வந்தாலும் அனுமதிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கல்லுண்ணாமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். சாப்டர் இருக்கு, சாப்டர் இருக்கு, எனக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா சார், ஆமாம் ஆமாம்,
அப்படின்னு தமிழோட வாழ்வியல் வந்து அப்படி தான் வந்திருக்கு. நான் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மது மாது இதெல்லாம் வந்து ஏன்
விலக்கு கம்ப்ளீட் ஸ்டாப் பண்ணணுங்கிறீங்க, முடியவே முடியாது.
பூரண மதுக்கு விலக்கு என்ன
நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், என்ன அதெல்லாம் முடியும். முடிஞ்சதுன்னா கள்ளச்சாராயம் மாதிரி இன்னும் அதிகமாகும், இன்னும் டெத் அதிகமாகும். ஏ சார், ஏன்னா இது வந்து ஒரு வகையான
ஏன் முடியாதுங்கிறீங்க சார்? குஜராத்தில் வந்து ஒரு சில பகுதிகளில் இன்னும் பூரண மதுவிலக்கு இருக்குங்க.
அங்கே தான் கூச்சி விவகாரம் தெரியும்ல, 2009 ஏன் நடந்தது?
இல்லை,
கள்ளச்சாராயம் நடந்தது. இது பண்ணலாம். ஸ்டார் ஹோட்டல்ஸில் அலௌடு தெரியுங்களா? அங்கே குஜராத்தில் 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் ஃபாரினர்ஸுக்கு அலௌடு இருக்கு.
கடலோர மாவட்டங்களில் இருக்குது.
அப்போ கள்ளச்சாராயம் பண்ணிடுவாங்க. ஏன்னா எங்கெல்லாம் டிமாண்ட் இருக்கா ஸோ அங்கே வந்து உற்பத்தியாளர் தானாக வந்துடுவான், பைசா ஏதோ ஒன்றை பண்ணி ஏமாற்றி பண்ணிடுவானுங்க. அதனால் இதை மூடினீங்கன்னா இறப்பு இன்னும் ஆயிரக்கணக்கில் ஆயிரம், அது கூடாது. இப்போ இவங்க பண்ணுறது இவங்க பண்ணுறாங்க, அது அஃபிஷியலாக பண்ணுறாங்க. ஆனால் அது ஒன்று நடக்குதுன்னா போய் வாங்குறவனுக்கு புத்தி வேணும், இந்த மாதிரி வாங்கக்கூடாது, வாங்கினாலும் டபுள், அது அங்கே தான் சார் டபுள், நான் டபுள் செக் பண்ணியிருப்பேன், ஆனால் ஒரு வித்தியாசமும் தெரியலையேன்னா அங்கே தான் விதியை கொண்டாடும். தண்ணி மாதிரி தான் இருக்கும், அதுவும் பார்க்குறதுக்கு அதே நெடி தான் இருக்கும், உள்ளே போனோன்னே தான் தெரியும் அதனுடைய எஃபெக்ட். இதை யாரை சொல்ல, இப்போதைக்கு அதில் தான் நான் போட விரும்புகிறேன். நீங்கள் இதை தடுக்கணும் அப்படின்னா சப்ளையர்ஸ் ஆஃப் மெத்தனாலை மட்டும்தான் பிடிக்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்கள நெருக்கணும். ஃபேக்ட்ரியில் ஈஸியாக நெருக்கலாம். என்ன மேக்ஸிமம் 40 பேர் இருக்க போகிறான் தமிழ்நாட்டில், ஆந்திரா கர்நாடகா எங்கேருந்து போனாலும் அவங்கள கூப்பிட்டு எல்லாம் ஸ்ட்ரிக்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தா தீர்ந்து போச்சு. வெளியில் போகாத. எத்தனால் ஓகே, எத்தனாலில் தான் அது கவர்மெண்ட் இது பண்ணி டாஸ்மாக்கில் அதை வாங்கிக்கலாம். அவங்க பண்ணுறாங்கன்னா அதை பண்ணுறாங்கன்னு நம்ம வந்து அதை பண்ணுங்கன்னுலாம் சொல்ல முடியாது. கள்ளச்சாராயத்தை டோட்டலாக நிறுத்தணும், பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அதை மீறி பண்ணான்னா அகைன் பனிஷ்மெண்ட்டை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணலாம். ஆனால் நீங்கள் டோட்டலாக நிறுத்த நிறுத்த அல்லது ஸ்டாப் பண்ண பண்ண ஒவ்வொரு வகையிலையும் ஏதாவது கொண்டாட தான் பார்ப்பாங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.